இன்றைக்கி Bigg Boss season 7 எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று Kamal ஹாசன் எபிசோட் எவ்வளோ வந்து கேவலமாக போச்சு அப்படின்றத பற்றி தான் பேசணும். அவர் இது வரைக்கும் ஹோஸ்ட் பண்ண எல்லா வாரங்கள்லையுமே அவர் வந்து எதையுமே பார்த்துட்டு வர்றதில்லை அப்படின்றத நல்ல தெளிவாக தெரிஞ்சுது. அவருக்கு வந்து அவங்க டீம் ஏதோ செட் பண்ணி வச்சுருக்கார் போல இருக்குது. அவங்க என்னென்னலாம் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்கிறாங்களோ அதை மட்டும் சும்மா ஜஸ்ட் லைக் that அப்படி டிவியில் பார்த்துட்டு வந்துட்டு அப்படியே பேசுகிறாரு. அது மட்டும்தான் நமக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சுது. ஏன்னா நேற்று அவர் பேசுனதை வச்சு கூட நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இருக்கிற கண்டஸ்டன்ட்டுக்கிட்ட எதையோ ஒரு கொஸ்டினை போட்டு அவங்க வாயிலேருந்தே ஆன்சரை பிடுங்கி அப்படியே அந்த ஷோ நடத்திட்டுருக்கிறார் அப்படின்றத தெளிவாக பார்க்க முடிஞ்சது. செம்ம போரிங். இந்த மாதிரியும் ஒரு போரிங் சீசன் யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. அது மாதிரி அன்ஃபேராக விசித்ராவை எவிக்ட் பண்ணி அனுப்பிட்டாங்க. சரி, ஓகே, அவங்க போயாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த Vijay Verma, Maya இவங்கெல்லாம் எவ்வளோ லீஸ்டில் இருக்காங்க. இவங்களை வந்து ஏன் வெளியில் அனுப்பலை அப்படின்னும் போதே நமக்கு தெரியுது இவங்க ஃபுல்லாக பிளான் பண்ணி வச்சுட்டு தான் அனுப்பியிருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா அவர் போகும்போது யாரையுமே finalist அப்படின்னு சொல்லிட்டே போகல. செகண்ட் finalist டு, தேர்ட் ஃபைனலிஸ்ட்டுன்னு யாரையுமே சொல்லவே இல்லை. அப்படியே இருக்கிற 6 பேர் அப்படியே விட்டுட்டு, சரி நீங்கள் வந்து இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, நீங்கள் வந்து போயிட்டு மக்கள்கிட்ட போய் கேமரா முன்னாடி பேசுங்க, உங்களுடைய ஓட்டுக்களை நீங்கள் என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிவிட்டு உங்களுடைய வாக்குகளை வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். இது கூட வந்து மாயாக்கான ஹிண்ட்டாக கூட நமக்கு தோணுது. இது வரைக்கும் அவர் இந்த மாதிரி தெளிவாகலாம் சொல்ல மாட்டார், ஆனால் இந்த தடவை சொல்லியிருக்கிறாரு. சரி, பார்த்தா ஃபஸ்ட்டு போயிட்டு Dinesh போய் கேட்டார் மக்கள்கிட்ட. அதாவது நார்மலாக பேசி, நான் அந்த மாதிரி வயல்காடு என்ட்ரியில் தான் வந்திருக்கேன், இந்த மாதிரி நான் வந்து இங்கே யார்கிட்டையுமே யார் மனசும் நோகாதபடி தான் என்னுடைய இடத்துல நான் கரெக்டாக இருந்திருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன், மக்களை என்டர்டெயின் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து எனக்குன்ட்டு இல்லை, நீங்கள் உங்களுக்கு யாரை பிடிக்குதோ நீங்கள் அவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா Archana வந்தாங்க. Archana வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இதே மாதிரி தான் பேசுகிறாங்க. நான் வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும், இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்தவங்களுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து எந்த ஒரு மாஸ்க்கும் போடாமல் முகத்திரையும் போடாமல் நான் வந்து நானாக தான் இருந்திருக்கேன். நான் அழ வேண்டிய இடத்துல அழுதுருக்கிறேன், சிரிக்க வேண்டிய இடத்துல சிரிச்சிருக்கேன், என்டர்டெயின் பண்ண வேண்டிய இடத்துல என்டர்டெயின் பண்ணியிருக்கேன், கோவப்பட வேண்டிய இடத்துல கோபப்பட்டிருக்கேன். அப்படின்னும் போது இது நாள் வரைக்கும் என்னை நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி தான் எனக்கு இங்கே வச்சுருக்கிறீங்க. இந்த சப்போர்ட் வந்து எனக்கு கடைசி வரைக்கும் இந்த ஃபைனலிஸ்ட்டாக நான் வந்து வெளியில இருந்துட்டு இந்த Bigg Boss ஐ வந்து நிறைய பார்த்துருக்கேன். பட் நானே ஒரு கண்டஸ்டண்ட்டாக அதுவும் ஃபைனலிஸ்ட்டாக நான் இங்கே வந்து நிற்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எனக்கு ஓட்டு போட வேணாம், Dinesh சொன்ன மாதிரி தான் எனக்குன்ட்டு இல்லை, உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ இந்த கண்டஸ்டண்ட்டில் உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ நீங்கள் அவங்களுக்கே ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டாங்க. தேர்ட் ஒன் வந்தது யார்? Maya. Maya வந்துட்டு பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசுகிறாங்க. என்ன என்ன காமெடியாக இருந்தது, சிரிப்பு வந்ததுன்னு தான் சொல்லணும். அதாவது Kamal ஹாசன் வரும்போது அந்த கோமாளிங்களுக்கு மூக்கில் மாட்டுற அந்த நோஸ், ரெட் நோஸ் அது கொடுத்துருக்காரு. அந்த ரெட் பால் மாதிரி இருக்கும்ல, அதை கொடுத்து தான் உள்ளே அனுப்புனார். நான் வந்து இங்கே வந்து ஒரு க்ளோனாக தான் இருந்திருக்கேன். நான் வந்து எந்த வீடு எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்கு, நிறைய வன்மங்கள் இருந்திருக்குது இந்த வீட்டில், நிறைய சந்தோஷங்கள், நிறைய பிரச்சனைகள் எல்லாமே இருந்திருக்கு. நானே நிறைய பிரச்சனைகளும் பண்ணியிருக்கிறேன். அதை விட கொடுமை என்னென்னா, கடைசியில் வந்து அந்த அம்மா ஒன்று சொல்கிறாங்க, நான் வந்து எல்லாமே பண்ணியிருக்கிறேன், உங்களுக்கு என்டர்டெயின் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாத என்னை வந்து எல்லோரும் புள்ளின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, Archana லாம் புள்ளின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து என்கிட்ட என்னுடைய நட்புக்காக ஏங்குறாங்க. இதை விட கொடுமை ஏதாவது இருக்க முடியுமா? பொய் சொல்லலாம், ஆனால் இப்படியெல்லாம் உருட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு சொல்ல தோணுது. இந்த Maya இன்னும் நினச்சிட்டு இருக்குது, Archana நம்ம கேங்கில் வந்து சேர்ந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. Maya அந்த புள்ளி கேங்க்லேருந்து ஒரு ஒருத்தராக வெளியில் துரத்த துரத்த ஒரு ஒருத்தரையும் துரத்தும் போது இந்த அம்மாவுக்கு கை உடைஞ்ச மாதிரி ஆகிடுது. இது போயிட்டு அப்படியே உக்காந்துட்டு இருந்தது, மூஞ்ச பார்க்கவே சகிக்கலை. ஏற்கனவே அப்படி தான் இருக்கும். அதனால என்ன பண்ணுறது, ஒரு வீட்டில் இருந்து ரெண்டு பொம்பளைங்க இருக்கிறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, மற்ற 4 பேர் ஆம்பளைங்களாக இருக்கிறாங்க அப்படின்னும் போது சரி தனியாக கிடக்குது ஆனால் அந்த மாதிரி அப்படின்னு நம்ம போயிட்டு பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் Archana போய் பேசுகிறதே தவிர, இன்னும் இந்த அம்மாவுடைய நட்புக்காக ஏங்குறாங்களாமா. சொல்லுது பாருங்க, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாத, பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருந்தது. அப்படியே மயங்கிட்டு போயிட்டு இவங்களுடைய நட்பு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இது பண்ணுறாங்களாம். இதெல்லாம் எவனாவது அதுதான் சொல்ல, தஞ்சாவூர் கல்வெட்டில் எழுதிட்டு அங்கேயே நீ கீழே உக்காந்துக்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து கண்டிப்பாக Kamal ஹாசனும் Maya வும் Archana கிட்ட தோல்வியை சந்திக்க போகிறாங்க அப்படின்றது தான் உறுதியாக இருக்குது. நம்ம Archana ன்ட்டு கிடையாது, அந்த இடத்துல வேறு யாராக இருந்தாலும் நம்ம இந்த விஷயத்தை பேசுவோம் தான். ஏன்னா தகுதியே இல்லாத ஒரு ஆளை ரெண்டாவது வாரத்துலேருந்து அப்படியே காப்பாற்றி வச்சுட்டு மக்களுடைய எதிர்ப்பையும் மீறி காப்பாற்றி வச்சுட்டு வர்றது மக்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு டென்ஷனாக இருக்கும். அதே டென்ஷன் தான். அப்படின்னும் போது ஒருத்தருக்கு அவங்களுக்கு பிடிச்ச ஒருத்தருக்கு ஓட்டு போடுறாங்க, அந்த அந்த பர்டிகுலர் பர்சனை வந்து மட்டம் தட்டிகிட்டே வந்துட்டு ஒன்றுமே இல்லாத கீழே தரையில் கிடக்கிறத நீ தூக்கி தூக்கி தலைமையில் வச்சுட்டு இருந்தால் அப்புறமா எப்படி இருக்கும், மக்களுக்கு கோபம் வருமா வராதா? இப்போ கூட வந்து Archana பேசும்போது பார்த்தா கமல்ஹாசன் மூஞ்சி அப்படியே மாறும். என்ன இதெல்லாம் மக்கள் பார்க்குறாங்கன்றது தெரியாத Kamal உக்கு. Maya பேசும்போது ஐயோ அப்பா எப்படா முடியும், நீ எப்போ போவ, அது எப்போ போகும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுக்குள்ளேயே இப்போ ஒரு சிரிப்பும் ரெண்டு பேரும் ஐ கான்டாக்ட் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். அப்பா ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. சரி ஒழிஞ்சு போ, உங்களுக்குள்ளே என்ன இது ஓடுதுன்னே தெரிய மாட்டேங்குது, நமக்கு டீலிங் இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் ஏதோ இருக்குன்றதால தான் இவ்வளோ காலம் நீ வந்துட்டுருக்குற அப்படின்றதும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா Dinesh வந்து சில டைம் வந்து பேக் பைட்டிங் பண்ணிகிட்ருக்கிறாரு. ஆனால் அது அவருக்கு சரி கிடையாது. இவ்வளோ காலம் ஒழுங்காக இருந்துட்டு வந்தார், இருக்கிற ஒரு வாரத்தில் ஏன் வந்து தேவையில்லாத Archana பிஆர் டீம் அப்படின்றதும், அதுக்கப்புறம் வந்து அவங்க நல்லா வந்து ஃபுல் இதில் தான் வந்திருக்காங்க, ப்ரிப்பேர்டாக வந்திருக்காங்க அப்படின்றதும். ஆமாம், ஒரு Bigg Boss வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு கேமில் ஜெயிக்கணுன்னா அந்த கேம் எப்படிப்பட்டது, என்ன ஆனது எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு போகிறது தான் கேமர். அப்போ நீ ஒன்றுமே தெரியாத போகிறேன்னா நீ எதுக்கு உள்ளே இருக்க வேண்டாம், வெளில போயிடு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. 6 சீசன் போயிருக்குது. 6 சீசனில் எப்படியெல்லாம் பண்ணுவாங்க, என்ன மாதிரியெல்லாம் நடக்கும், எப்படி நம்ம ஸ்டாண்டர்டாக இருக்கணும் அப்படின்னுட்டு நம்ம நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் போகணும். இப்போ எக்ஸாம் எழுத போகிறோம்னா சும்மா அப்படியே போயிட்டு பாடம் நடத்துனதை வச்சுட்டே நம்ம எழுதிடலான்னா முடியாது. நம்ம ஒரு கைட் பண்ணிட்டு தான் போவோம், படிச்சுட்டு தான் போவோம். அப்படின்னும் போது இதில் என்ன தப்பு இருக்குது? அது வந்து ஒரு பேக் பைட்டிங் மாதிரி Dinesh பண்ணது சரி கிடையாது. இவ்வளோ காலம் வந்து இத்தனை Dinesh க்கு வந்து நானே ஓட்டு போட்டுட்டு வந்திருக்கேன் இத்தனை காலம், எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது Dinesh பேசுகிறது. யாராக இருந்தாலும் சரி மக்களே, இந்த மாயாவும் கமல்ஹாசனும் தோக்கணும். அதுக்காக நீங்கள் வந்து யாருக்குன்னாச்சும் ஓட்டு போடுங்க, இவங்களுக்கு அவங்களுக்கு அப்படின்ட்டுலாம் கிடையாது. எல்லாருமே சொல்லுவாங்க இவங்களாம் Archana வோட பிஆர் டீமு, இவங்களுக்கெல்லாம் பைசா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் நமக்கு அந்த மாதிரி என்ன ஏதுன்னு எழவுன்னு கூட தெரியாது நமக்கு. இருந்தாலும் ஒரு ஷோ வருதுன்னா அதை பற்றி பேசுவோம், யார் பர்ஃபெக்டாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம். தப்பு பண்ணுறாங்கன்னா அவங்கள வந்து வச்சு கிழிச்சு எடுப்போம். அதுக்காக வந்து சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து இவங்க பிஆரு, இவங்க பைசா வாங்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நல்லா இல்லை. அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதெல்லாம் நமக்கெலாம் இப்போ தான் தெரியவே ஆரம்பிக்குது. சரி பார்க்கலாம், அடுத்த தடவை யாராவது இந்த மாதிரி மூவ் பண்ணாங்கன்னா நம்மளும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா பைசா வருதுன்னா பேசலாமே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவங்களாம் சும்மா சொல்கிறதுக்கு அதை உண்மையாக்கிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஆனால் அந்த ஈனத்தனமான வேலையை நம்ம செய்ய வேண்டாம் அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் நினைப்பேன். இன்னும் ஒன்று வந்து இந்த இடத்துல Archana ன்ட்டு கிடையாது, Archana இதே இடத்துல மாயாவே இருக்கிறா. Maya இடத்துல Archana இருந்தால் Archana வை கிழிச்சு எடுத்துருந்துருப்போம். ஒரு கால் Archana பொசிஷனில் அதே எண்ணங்களோட நல்ல எண்ணங்களோட Maya இருந்திருந்தால் Maya எங்கேயோ போயிருந்திருக்கலாம். ஆனால் சகுனி வேலை மட்டும் பண்ணதால் தான் மாயாவை இந்த அளவுக்கு மட்டம் தட்டிகிட்டு இருக்கிறோம் அப்படின்றத இதை மாயாவுடைய பிஆர் டீம்லாம் வந்து கதறுவாங்கள்ல, அவங்க தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்றதுக்காக தான் இதை சொல்கிறேன். பார்க்கலாம், கமல்ஹாசனும் மாயாவும் தோற்க போகிறது நிச்சயமாக உறுதி அப்படின்றத சொல்கிறேன்.